என்னை வீட்டு விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னா எனக்கு தங்குறதுக்கு எங்கேயோ இடம் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா? அட, இந்த வீடு காலியா தான் இருக்கும், இந்த வீட்டுல இன்னைக்கு தங்கிக்கலாம்.
Jolly jolly.
டேய், என் டேப் வச்சு என்னடா பண்ணிட்டு இருக்க? குடுறா என் டேப.
ஏய், ஒழுங்கா கொடுத்துடுறா, இல்லைன்னா அம்மா கிட்ட சொல்லிருவேன்.
என்ன சும்மா சும்மா அம்மான்னு சொல்லி என்ன பயமுட்டலான்னு பாக்குறியா? இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். குடுறா என் டேப.
ம், பயப்பட மாட்டியா? இப்ப பயப்பட பாரு. அம்மா, அம்மா.
ஏ ஷாம், என்ன எந்த நேரம் தம்பிக்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க?
அம்மா, அவன் என் டேப் எடுத்து விளையாடுறாமா, அதான் அவன் கிட்ட இருந்து வாங்கினேன்.
நீ என்ன சின்ன பையனா டேப்பை வச்சு விளையாடுறதுக்கு? முதல்ல தம்பிக்கிட்ட கூட.
இந்த அப்படி இந்த வீட்டுல யாருக்கும் என் மேல பாசம் இல்லல்ல?
ஆமா, இந்த வீட்டுல யாருக்கும் உன் மேல பாசம் இல்லை. நீ என்ன சின்ன குழந்தையா?
உண்மையிலேயே இந்த வீட்டுல யாருக்கும் என் மேல பாசம் இல்லல்ல? ஒரு நிமிஷம் நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். இப்பவே இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போறேன். வாழ்க்கையில பெரிய ஆளானதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்குள்ள மறுபடியும் வருவேன்.
ஆமா, பெரிய ரோசக்காரன், போடா போ.
அம்மா, சாம் எங்க போறான்?
ஆ, அவர் ரொம்ப கோவக்காரு, கோச்சின்னு போறாரு.
அம்மா, அவனை நிறுத்துங்கம்மா, அவன் எங்கேயாவது போயிட போறான். தம்பி, எங்கப்பா போற?
நான் ரொம்ப தூரம் போறேன், என்னை யாரும் தடுக்காதீங்க.
என் அன்பு தம்பி, இந்த அக்கா விட்டு எங்கப்பா போற? என்னை விட்டு போகாதப்பா, நில்லு நில்லு.
அக்கா, என்னை மன்னிச்சிடு, நான் போறேன்க்கா, போறேன் போறேன்.
தம்பி. அம்மா, என் தம்பி வீட்டை விட்டு கோச்சிட்டு போறான், தடுக்காம உட்காந்துட்டு இருக்கீங்க. அவனை போய் கூட்டு வாங்கம்மா, போங்க.
ஏய், உன் தம்பியை நானா வீட்டை விட்டு போக சொன்னேன்? அவன் கொழுப்பு எடுத்து போறான். எப்படி போறானோ அப்படியே திரும்பி வரான். நீ போய் வேலையை பாரு போ.
எல்லா தப்பும் நீங்க பண்ணிட்டு அவன் மேல குறை சொல்றீங்க. அவன் போயிட்டான், இனி வரவே மாட்டான், போங்க.
என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்கன்னா எனக்கு தங்குறதுக்கு எங்கேயோ இடம் இல்லைன்னு நினைச்சிட்டாங்களா? அட, இந்த வீடு காலியா தான் இருக்கும், இந்த வீட்டுல இன்னைக்கு தங்கிக்கலாம். நான் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்னா எனக்கு தங்கறதுக்கு இடம் இல்லைன்னு நினைச்சிட்டாங்க. ஆனா நான் தங்கறதுக்கு கடவுள் எனக்கு இவ்வளவு பெரிய மாளிகையே கொடுத்துருக்காரு. நான் யாரை பத்தி கவலைப்படணும்? எல்லாத்துக்குமே தம்பி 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 தான். நான் ஒருத்தன் இருக்கிறதே அந்த வீட்டுல எல்லாரும் மறந்துட்டாங்க. நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தது நல்லதுதான். இப்பாவது என் அருமை என்னன்னு அவங்களுக்கு புரியட்டும். ஆமா, ஏதோ ஒரு தைரியத்துல வந்துட்டோம். இது யார் வீடு?
<laughs> நான் தான் கொல்லிவாய் பிசாசு. <laughs> நீ என் வீட்டுக்கு தான் வந்திருக்கிற. <laughs>
ஐயோ, நான் பேசிக்கிட்டே கொல்லிவாய் பிசாசு வீட்டுக்கு வந்துட்டேனா?
நீ எதுக்கும் பயப்படாத தம்பி, இனிமே எல்லாம் நான் பாத்துக்கிறேன். <laughs>
இப்பவே போய் இந்த பையன் வீட்டுல எல்லாரையும் நான் சாப்பிட்டுறேன்.
தோ நான் சொன்னேன்ல, உன் தம்பி வந்துட்டான். இரு, நான் போய் கதவு திறக்கிறேன்.
ஏய் ஷாம், என்ன பேய் மாதிரி சிரிச்சிட்டு இருக்க?
ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் வீட்டை விட்டு வெளியே போய் பேய் மாதிரி சிரிச்சின்னு வருவேன்? ஏய், என்ன கொல்லிவாய் பிசாசு மாதிரி சிரிச்சு காட்டுறியா? சிரிச்சியா காட்டுறியா என்கிட்ட? சொல்ல சொல்ல சிரிக்கிற, சொல்ல சொல்ல. ஐயோ, கொல்லிவாய் பேய்.
என்னையா ஹோட்டல் அடிக்கிறீங்க? இன்னைக்கு உங்க யாரையும் நான் சும்மா விட போறது இல்ல, உங்க எல்லாரையும் சாப்பிட போறேன்.
ஓ, நீ எங்களை சாப்பிட வந்தியா? கொஞ்ச நேரம் இரு, தோ வரேன். தோ உன்னை இன்னைக்கு சப்பாத்தி கல்லுல வச்சு பூரி சுடுறேன், இரு. யாருக்கிட்ட? இந்த வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ, இந்த வாங்கிக்கோ.
ஐயோ, இது டேஞ்சரான குடும்பம் போல. தெரியாம இங்க வந்துட்டேன்.
இந்த யாருக்கிட்ட?
ஓடு.